உடலுக்கு ஒரு குறைபாடு என்றால் நமது நண்பர் காது வழியாக மருந்து சாப்பிட்டு குணமடைந்து விடுகிறாராம். எந்த வகையான குறைபாடு என்றாலும் குணமாகி விடுகிறதாம். அதுவும் காசு செலவு இல்லாமல். அவர் சொன்ன வழி சென்று அருப்புக்கோட்டை பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியரை கேட்டு தெளிந்தோம். எந்த நோய்கள் என்று மட்டுமல்ல, சாவின் விளிம்பில் ஊசலாடி கொண்டிருக்கும் உயிரையும் கூட குணப்படுத்த முடியுமாம். அதிசயம் தாழாமல் கேட்டோம். உயிரையே காப்பாற்ற முடியும் என்றால் எல்லா நோய்களையும் குணப்படுத்த முடியும் என்றுதானே சொன்னார். இவ்வாறு குணப்படுத்த தேவை பொறுமை மட்டும்தானாம். எந்த நோயாக இருந்தாலும் கரைத்து விடலாம் என்றார். அவர் கூறியவற்றை உங்களுக்கு அப்படியே தருகிறோம். நீங்களும் பொறுமையோடு முழுமையாக கேட்டால் முழு தகவலையும் பெறலாம். இசையால் அசைக்க முடியாத நோய் என்று எதுவும் இல்லை என்று உணரலாம். அருப்புக்கோட்டையில் இசை ஆசிரியராக பணிபுரிந்து வரும் திருமதி ஆர் ராமலட்சுமி அவர்கள் இதோ.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த காலை வணக்கம் அப்படின்னு சொல்கிறதுக்கே நமக்கு வந்து ஒரு குடுப்பினை வேணும். அதுக்கு எதை சொல்கிறோம் அப்படின்னா, அன்றாட வாழ்க்கையில் நம்ம மனசோடையும் உடலாலையும் செயலாலையும் நம்ம வந்து நல்ல விதமாக துவங்குவதற்காக அந்த காலத்திலேயே இசை அப்படிங்கிற விஷயத்தை முதல்ல கொடுத்துருக்காங்க. இந்த இசை அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது என்னென்னா, நல்ல நிறைய பேருக்கு வந்து என்ன ராகங்கள் என்ன ஏதுன்னு தெரியாட்டா கூட காலையில் ஒரு சூரியன் உதிப்பது, கோயில் மணி அடிப்பது, அப்புறம் இசை அப்படிங்கிறது அதில் சம்மந்தப்பட்டு இருக்கிறது. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சோன்னே கோழி கூவிச்சாப்பா அப்படின்னு கேட்போம். இல்லை, கோழி கூவுறது கூட நமக்கு ஒரு மைண்டில் ஒரு காஷனை க்ரியேட் பண்ணக்கூடியது தான். காஷன்னா என்ன, நம்மளை நாமே ஒரு காலை நேரத்தில் எழுந்திரிக்கணும். அப்புறம் அந்த அந்த காலத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பசுமாடுகளை வந்து பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி போய் நம்ம தொழுவு தொழுது தொழுது நம்மளுடைய வாழ்க்கையை ஆரம்பிப்பது, இயற்கையின் மூலமாக நம்ம இயற்கை சிந்தனையின் மூலமாகவும் மனதை ஒருமுகப்படுத்தும் பொழுது இசையும் நமக்கு ஒரு கூட ஒரு அம்மா அப்பா மாதிரி நமக்கு கூட வரும். ஏன்னா வாழ்க்கையில் வந்து அம்மா அப்பா வந்து எப்பொழுது இருப்பாங்களா இல்லையாங்கிறத கூட நம்ம சிந்திக்க வைக்கிறது கூட இசை தான். என்னென்னா நமக்கு உயிரோட்டமாகவும் உயிர் மூச்சாகவும் வந்து அன்றாடம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம், நம்ம கூட நடந்துக்கிட்டே இருக்கு. சொல்கிறாங்கல்ல, இப்போ காலையில் இந்த கோயில் கோயில் இல்லை, பொதுவாகவே இந்த இசை அப்படிங்கிறதுக்கு வந்து குயில் கூவுது அப்படின்னு சொல்கிறாங்க. கிளி வந்து அதாவது அக்கா அக்கான்னு கூப்பிடும் பொழுது நம்ம உறவுகளை சொல்லுது. அப்புறம் கோழி வந்து என்ன சொல்லும் அப்படின்னா, கொக்கரக்கோ அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லோருக்கும் ஒரு மனநிறைவோடு இன்னைக்கு காலை பொழுதையும் ஒரு அம்மா அப்படின்னு ஒரு மாடு கூப்பிடும் பொழுது அந்த அந்த மனோ சக்தியையும் நமக்கு கொடுக்குது. அதுக்கு வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக என்ன சொல்லணும்னா, எழுபத்தி ரெண்டு மேலக்கருத்தாக இருக்குது, நிறைய எண்ணற்ற ராகங்கள் இருக்குது. ஆனால் அதில் முதல் முதல்ல பக்தியையும் மனதோடு ஒருநிலைப்படுத்தக்கூடிய தன்மையை சொல்லக்கூடிய ராகங்கள்னு நம்ம எடுத்துட்டோம்னா நிறைய இருக்குது. ஆனால் நம்ம அதை வந்து பர்டிகுலராக நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா முதல்ல மாயா மாளவகௌளை. இப்போ யார் பாடல்கள் முதல்ல பாட துவங்கிறது அப்படின்னாலும் பேஸில் வந்து நமக்கு மும்மூர்த்திகள் ஏற்படுத்தி கொடுத்த அந்த ராகம். இந்த ராகத்தை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா, ச ரே க ம ப த நி ச சா நி த ப ம க ரே சா. இது மாயாமாளவகௌளை. இந்த மாயாமாளவகௌளை எவ்வளவு தூரம் நம்ம டெய்லி பயிற்சி பண்ணுறோமோ உயிர் மூச்சுக்கு முதல்ல வந்து நமக்கு ஒரு ஒரு நன்மையான விஷயத்தை கொடுக்கறதுக்கு, பாசிட்டிவான வைப்ரேஷனை கொடுக்கறதுக்கு அது கை கொடுக்கும். இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, மூதாதையர்கள் வந்து இந்த மாயாமாளவகௌளையின் மூலமாக டெய்லி பயிற்சி பண்ணும்பொழுது மனதில் அபியாசப்படும். அபியாசம்னா என்ன? நித்திய அபியாசம் ஆணை எடுக்கும்னு ஒரு ஒரு சின்ன வேர்ட்ஸ் இருக்குது. அதாவது இது வந்து ஒரு பழமொழி. இந்த இதை எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, டெய்லி பயிற்சி நம்மளுடைய முன்னேற்றம். அதை மாதிரி இந்த உயிர் போகும் தருவாயில் கூட ஒரு செகண்ட்ஸ் நமக்கு கிடைச்சுன்னா, அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, ஹார்ட்டை வந்து பம்ப் பண்ணுங்க உயிர் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஏன் அப்படின்னா அதை சொல்லும் பொழுது ஒரு உடல்நிலை சரியில்லாதவர்கள் அதிகாலையில் இந்த மாயாமாளவ கௌளை அப்படிங்கிற ராகத்தை கேட்கும் பொழுது உயிர் மூச்சு இயக்கப்படுகிறது. உயிர் மூச்சு இயக்க இயக்கப்படும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, உடல், மனம் இது எல்லாமே சித்தம், புத்தி இதுக்கெல்லாம் தொடர்புடையது வந்து இசையும் அப்படின்னு எடு அந்த காலத்தில் சொல்லிட்டாங்க. நம்ம தியாகராஜர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, ஒரு புஷ்பத்தை வச்சு நம்ம வந்து நமஸ்கரிக்கும் பொழுது, ஒரு இறைவனை நினைக்கும் பொழுது நம்ம வந்து இந்த ராகம் வந்து இன்னும் புத்துணர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, துளசி தளமுல சே சந்தோஷமுகா பூஜிந்தோ. எப்போ மனசால நம்ம வந்து அர்ச்சிக்கிறோமோ, எப்போ மனசால நம்ம வந்து அதை தெளி தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ, அப்போ அந்த உயிர் மூச்சு வந்து கூட திருப்பி கிடைக்கும். இறந்தவர்கள் கூட அதை வந்து என்ன செய்துக்குவாங்க, எழுப்பக்கூடிய இந்த சக்தி வந்து கிடைக்கிறது இந்த ராகத்தில். இதோடு மட்டும் இல்லை, பூபாலமும் அந்த ராகத்தில் வந்து அடங்கும். அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பிலகரி. இந்த மூணும் ஒன்றை ஒன்று தொடர்புடையது தான். ஒன்று உயிர் மூச்சு, இன்னொன்று வந்து சக்தி, இன்னொன்று வந்து ஆனந்தம். இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய இந்த ராகம் அதிகாலையில் நம்ம எழுந்திருந்து இந்த விஷயங்களெல்லாம் நம்ம மனனம் செய்ய ஆரம்பித்தோம்னா நம்ம வாழ்க்கையில் சூப்பர்லேட்டிவாக முன்னேறி வரலாம். நம்ம.
இந்த பதிவு ஒரு தொடக்கம்தான். இன்னும் பல அற்புத பலன்கள் இந்த ராகங்களில் உள்ளன. அவற்றையெல்லாம் உங்களின் ஆர்வத்திற்கேற்ப இவர் தொடர்ந்து விளக்க இருக்கிறார். இவர் ஸ்ரீ அகாடமி என்ற பெயரில் தூத்துக்குடி ஆத்தூரில் ஒரு இசை மற்றும் நடனப் பள்ளியை நடத்தி வருகிறார். பலரும் அதில் பங்கேற்று பலனடைந்து வருகிறார்கள். அவரே மேலும் கூறினார், தாம் கூறிய இசைகள் திரைப்படங்களிலும் இடம்பெற்றுள்ளன என்று.
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா?
இதற்கு பின்னதாக வந்த ஒரு திரைப்படத்தில் இப்படி ஒரு பாடல் இடம்பெற்றுள்ளது. எல்லோரும் பயன்படுத்தத்தக்க வகையில் ரசனையுடன் கூடிய அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.